அண்ணாமலையினுடைய தீவிரமான ஒரு கண்காணிப்புல திமுக எப்பவுமே இருக்கு. அந்த வகையில இப்போ அப்படியே பல்கா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டாலின் அவர்கள், அதாவது முதலமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கறத பாருங்க.
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது.
மனுஷன் எந்த அளவு மன வருத்தத்துல இருக்கும் போது சிரிக்கிறாரு பாத்தீங்களா அங்க ஒரு மனுஷன். இந்த அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா காரணமே அவர் தான். ஸோ இதை எப்படி சொல்றது, என்னத்த பேசுறதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நடக்கிற இஷ்யூன்றது அவர் அவர் எவ்வளவு ஒரு குமுறல்ல இருந்தா ஆல்ரெடி வந்து அவர் ஒரு ஒரு சட்டப்பேரவையாளராகட்டும் எங்க பேசுறதுனாலும் அங்கங்க ஒரு உளறுதல் நடக்குது அப்படிங்கும் போது என்னை எப்படி ஆக்கிட்டாங்க பாருங்க, ஒரு மன பதட்டத்துல இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து ரீசெண்டா சொல்லியிருந்தாரு. ஆளுங்கட்சி அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நம்மளும் பேசியிருந்தோம். இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்துட்டு நான் என்னதான் பண்றது, என் கூட இருக்கிற அமைச்சர்கள் தேவையில்லாம எனக்கு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, ஒரு மத்தளமோடைய நிலைமை மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. சோ இது வந்து இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. அது வந்து சும்மா அடிக்கிறதெல்லாம் கிடையாது, அடிச்சு குத்தி உடைச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதுல நிறைய பேர் வந்து நிறைய விதமான விஷயங்கள் முதலமைச்சருக்கு ஒரு அகேன்ஸ்டான விஷயங்களா போய் சேருது, ஒத்துக்கிறேன், அது உண்மைதான். ஆனா பொன்முடி வந்து பண்ற விஷயங்கள் தனியா போய் ஒரு தனி குத்தா தெரியும், வடிவேல் காமெடி மாதிரி தான். ஸோ அவர் அடிக்கிற அடியில தனியா தெரியும்னு சொல்ற மாதிரி தனியா இவர் பண்றதெல்லாம் தெரியும். இப்போ இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் அண்ட் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள், இவங்க இவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா வந்து இவங்களுடைய கம்யூனிட்டியில இருக்கிற பர்சன்ஸால நம்மளுக்கு நல்ல வாக்கு வங்கி இருக்கு. ஸோ அவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு இதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுல திமுக ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அந்த வகையில ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் அளவுக்கு நம்மளுக்கு வாக்கு இருக்கு அவங்க கிட்ட. அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய சப்போர்ட்டான ஒரு விஷயத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுலுமே ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா அதே மாதிரி பார்த்தா ஸோ இஸ்லாமிய மதத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் அவர் காமிக்கிற இம்பார்ட்டன்ஸ் ஹிந்து மதத்துக்கு காமிக்கலன்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் நம்மளால படிக்கவும் முடிஞ்சிட்டு இருந்தது, பார்க்கவும் முடிஞ்சிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் போய்கிட்டே இருக்கும்போது ஏ நீங்கன்னா அவ்வளவு நம்பிக்கையா இருப்பீங்களா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி என்ன பண்றாரு, நீங்க வந்து அந்த கம்யூனிட்டியில எஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவர் வந்து ஸ்டேஜ்ல பேச, ஒரு இடத்துல பேச, அங்க இருந்தவங்க எல்லாருக்கும் வந்து திரும்பவும் நீங்க எப்படி அப்புறம் கம்யூனிட்டி பத்தி நீங்க எப்படி பேசலாம், நீங்க பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவங்க எல்லாருக்குமே வந்து கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்டாரு. அண்ட் திரும்பவும் வந்து பெண்களுக்கு பஸ் ஃப்ரீ, ஸோ இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ரொம்ப உங்களுக்குலாம் வந்து இலவசமா இருக்கு, இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக நீங்க கஷ்டப்படுறீங்க நாங்கள் கொடுக்குறோம்னு பெரும் மனதோட அவர் கொடுத்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் பயனுள்ளதாகவும் அவங்க யூஸ் பண்றாங்க. சில பேருக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி கருத்துக்கள் இருந்தாலும் யூஸ் பண்ற பஸ்ஸை ஓசியில தானே போறீங்க அப்படிங்கிறாரு.
யார்ப்பா நீ, தெய்வம்ப்பா நீ, எங்கிருந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் சந்தோஷம். ஏன் கண்டென்ட் நிறைய இருக்குல்ல, இப்படி பேசிட்டு இருக்காரு. திமுக சேர்ந்தவர் ரொம்ப மூத்த ஒரு அமைச்சரா இருக்காரு, ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனா இருந்திருக்காரு, எவ்வளவு அளவுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு பர்சன், பொதுச் செயலாளரா இருந்தாரு. என்ன இவரெல்லாம் வந்து இதெல்லாம் பண்றது, துணை பொதுச் செயலாளர் இந்த மாதிரி ஒரு பதவியெல்லாம் இருக்கும்போது எப்படி இருக்கணும், இப்பெல்லாம் வாய விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் அதிகமா பேசுற மாதிரியும் திமுகவை விமர்சனம் இன்னும் ஒரு பர்சன்டேஜ் அதிகமா கொடுக்குற அளவுக்கு அவருடைய பேச்சும் நடவடிக்கைகளும் இருந்தது. முச்சூட்ட பணி அப்படின்னு சொல்ற மாதிரியான சம்பவம் இப்ப நடக்கிறது. சோ போய் ஒரு மேடை பேச்சுன்னு நடக்குது, போறாரு. பின்னாடி இருக்கிற ரெண்டு பாடி கார்ட்ஸ் நீங்க பாத்திருப்பீங்களா இருக்கும். ஈன்னு அவர் சொல்ல சொல்ல விஷயங்களுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. சம்பவத்தை பாருங்க.
வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கூட பத்து கூட கேட்டானா ரைட்டு, என்னடா இங்கே வந்துருக்கிற நாம ஒரு விலை மாதிரி வீட்டுக்கு நம்மள வந்து சைவமா வைணவமான்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிட்டான், என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு. ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்ன சொல்ற, இது அது தெரியுமா, இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து.
சைவம் வைணவம் அப்படிங்கிறது எந்த அளவு ஒரு புனிதத்துவமா நம்ம நம்ம எல்லாருமே பாக்குறோம் அப்படிங்கிறது தெரியும். நாமமா பட்டையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்கே ஒரு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நீங்க வந்து நாமம் வச்சு பூஜை பண்ணுவீங்களா இல்ல பட்டை வச்சு பூஜை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது உண்டு. இது வந்து கேட்கறதுன்னு இல்லை, எல்லா ஹிந்துஸ்க்கும் தெரியும் அவங்களுடைய வழக்கம் என்ன அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து எல்லார் வீட்டிலும் ஒரு ஹிந்துவா இருக்கிறாங்க, அந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க, கோவிலுக்கு போறாங்க அப்படின்னும் போது இது ரெண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இவங்க கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கிறிஸ்துவ மதத்துக்கும் முஸ்லீம் அந்த இனத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்குற மரியாதை ஏன் ஹிந்துக்களுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுல வந்து அவர் சொன்ன ஸ்டோரி நீங்க கேட்டிருப்பீங்க, திரும்ப ரிப்பீட் பண்ண விரும்பல. அந்த மாதிரி வைணவத்தை சேர்ந்தவங்களும் ஆஹ் சைவத்தை சேர்ந்தவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 கேவலமா ரொம்ப கொச்சையா அவர் பேசின அந்த விஷயம் இப்ப விமர்சனம் பயங்கரமான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாயிருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவான பயங்கர சென்சிபிளான ஒரு விஷயத்த பொது மேடையில அவ்வளோ பேர் இருக்கும்போது பேசலாமா? நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது அவருக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்கப்படுற ஒரு கேள்வி. அவர் பேசின வீடியோஸ் வர வர பெண்களுடைய மத்தியில அவ்வளோ மோசமான கமெண்ட்ஸ் தான். ஒரு பெண்களை பத்தி இவ்வளோ இழிவா பேசுறாரு, இவர் பேசுறது எவ்வளவு மோசமா இருக்கு, ச்சே இவரெல்லாம் அமைச்சரா, இவரெல்லாம் வந்து ஒரு ஆளா, திமுகவில் இவரெல்லாம் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு விமர்சனம் அவர் மேல இருந்துச்சு. கன்ஃபார்மா ரொம்ப ரொம்ப வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். தேவையில்லாத ஒரு ஒரு விஷயத்துல போய் சிக்கி இதெல்லாம் எதுக்கு?
சரி, இதனால ஒரு பெரிய இஷ்யூ வரப்போகுது கன்ஃபார்ம். இதெல்லாம் வந்து ஒரு இப்படிலாம் பேசலாமான்னு கொஞ்சம் கூட தெரியாம அந்த சென்ஸ் கூடமா இல்லாம இருக்கிறது அவர் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். நினைச்சதை விட இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. ஆக்ஷன் டு the point அங்க ஆரம்பிக்குது அப்படின்னும் போது டப்புன்னு ஒரு எண்டுக்கே போட்டாங்க. Because இது வந்து திமுகவை நோக்கி ஒரு ஒரு தோட்டாவா பாயப்பட்டுட்டு இருக்கு. நீங்க இந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்ன காலம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. பண்ண விஷயத்துக்கெல்லாம் வந்து அந்த கர்மா இஸ் பூமரங்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நடக்குதா இல்லைன்னா வந்து அவருக்கு நேரம் சரியில்லையான்னு பல ஒரு கோணத்துல நம்ம பேசலாம். அப்படி இருக்கும்போது டாஸ்மாக் ஊழல் ஆகட்டும், போக்குவரத்து ஊழல் ஆகட்டும், அண்ட் அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய வட்டாரம் நிறைய அமைச்சர்களுடைய வீட்டில் நடந்துட்டு இருக்கிற இடி ரைடு ஆகட்டும், சுத்தி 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 கேஸு கோர்ட்டுன்னு நிறைய விஷயங்கள் அவங்களை பயங்கரமா பாதிக்கப்பட் படுத்திட்டு இருக்கு. இந்த வகையில சரி நம்மளுக்கு இருக்கிற துணையா இருக்கிறாங்க இவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நட்பு பாராட்டுற நேரத்துல கூட இருக்கிறவங்களே இப்படி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம பண்ணலாமா அப்படிதான் நடந்துருக்குது. ஸோ பொன்முடி பேசி முடிச்சுட்டாரு. முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க என்னங்க இவ்வளவு தூரம் வளர்த்து வச்சிருக்கீங்க, அவர் வந்து ஒரு நீங்க உங்களுக்குள்ள பேசுறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க, இது மக்களாக எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும்னு யோசிச்சிங்களா? முஸ்லீம், கிறிஸ்டியன், ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு மும்மதத்தை சார்ந்தவர்களும் எல்லாரும் ஒன்னா இருக்கிற இந்த நேரத்துல ஏ ஒன்னு என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, நீ அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்க எங்களுக்குள்ளவே ஒரு பிரிவினை வர்றதுக்கு ஏற்பாடு பண்றது நீங்க தான். ஆனா எங்களுக்கு வந்து எந்த மதமும் கிடையாது, ஈவேராவை வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிறீங்கன்னா எந்த மதத்தையும் கிடையாது அப்படி இப்படின்னு சமாளிக்கிறீங்க. உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்டா நானும் பிறப்பில் ஹிந்துங்கிறீங்க, அப்புறம் ஈவிராவை எடுத்துக்கிறீங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டா வைக்கப்பட்டுட்டே இருக்கிற இந்த சமயத்துல கனிமொழி கிட்டையும் அண்ட் எல்லா இருக்கிற எல்லா மெம்பர்ஸ் கிட்டையும் வந்து இந்த விஷயம் போகுது. ஸோ இப்போ என்ன பண்ணணும், ஸ்டாலின் பக்கம் திருப்பி விட்டாங்க, முதலமைச்சர் பக்கம் அப்படியே இங்க நின்றுட்டு இருந்த கத்தையை அப்படி திருப்பி விட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அவர் எதை நினைச்சு பேசியிருந்தாலும் ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிடுச்சு. இது கண்டனம் தெரிவிக்கிற விதமா அதை நடந்துக்கணும், இந்த ஒரு பேசுறது ரொம்ப தவறு அப்படிங்கிறத ட்விட்டர் பக்கத்துல அவங்க என்ன பண்றாங்க, சமூக வலைத்தளத்துல போட்டுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் அப்படிங்கிறதுக்குள்ள குவியுது அவங்களுக்கு. ஆஹ் அதென்ன என்ன நினைச்சு பேசினாலும்னா பேசுனது தப்பு, அதை ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு அந்த வார்த்தை ஏன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Because இந்த இஷ்யூ அந்த இஷ்யூ அப்படின்னு சொல்லாம, இது தப்பு அது தப்புன்னு சொல்லாம அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் ஓ இதுக்காக தான் அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லணும்ல, அதுக்காக அந்த டேகையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலி அது பண்ணது தப்பு, நடந்தது தப்பு அப்படிங்கிறதுல அவங்க வந்து இதுக்கான கண்டனத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கண்டனம் ஓகே, என்ன அதுக்கு பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மதியானத்துல இருந்து தோணிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தலைமை அலுவலகத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா அவங்க என்ன பண்றாங்க, யாரு, மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ஆஹ் என்ன பண்றாரு, பொன்முடிக்கு ஒரு பொசிஷன் இருக்கு, ஆஹ் துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியில இருந்து அவர் இப்பவே விலக்கப்படுகிறார், நீக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளில விட்டார். பார்த்தோன்னே செம்ம ஷாக்கு. இனிமே யாரும் வாய் திறக்க முடியாது இல்ல, ஒரு அளவுக்கு பேச முடியாது. நீங்க என்ன அப்படிலாம் இருக்கிற ஆளுங்கெல்லாம் நீங்க கட்சியில வச்சிருக்கீங்க, இவ்வளவு இழிவா பெண்களை பேசுற ஆளுங்கெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா, விபச்சாரி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அவருக்கு எந்த லேடி வந்து இவர்கிட்ட வந்து அப்படியெல்லாம் சொன்னாங்க, இவர் போனார், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்தது. இதுக்கப்புறம் அவங்களால பேச முடியாது, ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக திமுக என்ன பண்றாங்க, அட் அ டைம்ல செம்மையான ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களோட அவருடைய பதவி கூட பறி போயிருச்சு அப்படிங்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன பேசினாலும் எடுபடாது அப்படிங்கிற மாதிரி நிக்குது. ஸோ இது இது எதிர்பார்க்கல, பட் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் நடக்கும்னு நினைச்சோம். பட் பதவி போற அளவுக்கு நடக்குமா அப்படின்றது இவங்க நடத்தி காட்டியிருக்காங்க. அந்த வயசுல சூப்பர் தான், உண்மையாவே பாராட்டணும். ஒரு விஷயம் ஒரு பெண்களை வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்னும் போது இந்த மதத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ஷியோரா they will know இல்ல. அவங்களுக்கு ஓட் வேணும், வாக்கு வங்கி வேணும் அப்படிங்கும் போது மீதம் இருக்கிற எல்லாரும் ஏங்க அவர் பேசுறதுனால பாருங்க நாங்களும் பாதிக்கப்படுறோம்னு சொல்லுவாங்கல்ல. இதுவே இப்ப இது இல்லை அப்படின்னும் போது அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் கூட வந்து எப்படி வேணா பேசி சமாளிக்க முடியும், எல்லாரும் சமாளிக்க முடியும். ஸோ இதன் காரணம் இதன் அடிப்படையில தான் அவரை வந்துட்டு பதவி நீக்கமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்படியே நம்ம தூக்கி இப்படி வச்சோம் அப்படின்னா அண்ணாமலையோட கையில என்ன மாட்டுச்சு அப்படின்றது இருக்கும். ஸோ இதெல்லாம் பத்தி அவர் சும்மா விடுவாரா? ஆரம்பிச்சார் அப்படின்னா அப்படியே வந்து ரமணன் ரமணா அந்த படத்துல விஜயகாந்த் எப்படி வந்து எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோட நோட் பண்ணி எல்லாத்தையும் பாயிண்ட் பாயிண்ட் அடிப்பாரோ சேம் லைக் அவர் எல்லாத்தையும் வச்சு வெளுக்க தான் போறாரு. எனவே அவருடைய பாயிண்ட் ஒரு பக்கம், அவரை பேசுற விஷயங்கள் வந்து தப்பு பண்றதுக்கு அப்படி நச்சுன்னு அடிப்பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த இந்த ப்ராப்ளம் ஒரு பக்கம் வந்து பயங்கர சிவியரா போய்கிட்டு தான் இருக்கு. இந்த பொன்முடி விஷயத்த ஆல்ரெடி வந்து விமர்சனங்களால அவர் பேசியிருந்தாலும் இன்னும் வந்து நல்ல டெப்தான ஒரு டாக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி சவுக்கு சங்கரும் வந்து சொல்லியிருந்தாரு, திமுகவினுடைய டிஎன்ஏலே இந்த விஷயம் இருக்கு, ஒன்று வந்து ஆபாசம் அண்ட் வந்து திமிரு, அதிகார திமிரு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ அவங்க வழியில வர எல்லாரும் அவங்க இதை சார்ந்தவங்க இந்த மாதிரி தான் மோசமா பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா because அவர் வந்து சில விஷயங்களால அடிபட்டிருக்காரு அப்படின்னு காரணத்தினால அவர் சோசியல் மீடியால பயங்கர பிளாஸ்ட் ஆயிருந்தாரு. ஸோ இந்த இஷ்யூவை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகாவீர் ஜெயந்தி நேத்து அப்படிங்கிறது தெரியும். இந்த நேரத்துல டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் மூடப்படும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த நேரத்துல புற வழி வழியா எதுக்காக வந்துட்டு நீங்க மதுபானங்களை விற்பனை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி கேட்டிருந்தாரு. புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. புறவழி வாசல்ல எல்லாரும் வந்து சரக்கு வாங்கிட்டு போறது, இங்க நோட்ல எழுதுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கணக்குல வராத பணம் இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆயிரம் கோடி அளவு சொல்றோம். இந்த கருப்பு பணம்லாம் எங்க போய் சேருது, யாருக்கிட்ட போகுது, இது எங்க இருந்து எடுக்கிறாங்க, எப்படி நடக்குது, இதெல்லாம் சுத்தமா புரியல. மார்னிங் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் கடையை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் கடைகளுக்கு இதெல்லாம் ஒரு ரூல் அப்படின்னு வைக்கும் போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவைலபிள் அப்படின்னு சொல்லி வைக்கிற மாதிரி இந்த புறவழி வாசல் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டு நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்க திருந்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தாரு. சோ இது வந்துட்டு அந்த ஆபாசம் அப்படிங்கிற ஒரு கதை போய் இது வந்து இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் போய் அப்படியே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலெக்டர் மேலேயும் ஒரு விஷயம் போகுது. சோ இப்போ இப்போ வந்து திருவள்ளூர்ல மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வராரு அப்படிங்கும்போது அவங்க கிட்ட இல்லாத காலேஜஸா, அவங்க கிட்ட இல்லாத ஸ்கூல்ஸா, அவங்க கிட்ட இல்லாத பஸ்ஸா, இதெல்லாம் விட்டுட்டு ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்ஸ் அவங்களுடைய டிராவல்ஸாக இருக்கிற அவங்களுடைய ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வந்து வரணும், திருவள்ளூர்ல எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்கீங்க, இது வந்து அப்ப அதிகார திமிரு தானே அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவரு செயலகத்துல தமிழ் தலைமை செயலகத்துல இருக்கிறாரு. ஆனா அவரே யோசிக்காத அளவுக்கான இஷ்யூஸ் நிறைய பாத்தீங்க அப்படின்னா அவரை சுத்தி சுத்தி அடிக்குது. அதுவும் எலெக்ஷன் டைம்ல இந்த மாதிரி பல டிசாஸ்டர்ஸ் தொடர்ந்து நடக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அகெயின் இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களா மாறிட்டு இருக்கிற விஷயம் தெரியும். ஸோ அகெயின் இப்போ அண்ணாமலை தலைவரா இல்லையா அப்படிங்கிறதும் போய்கிட்டு இருக்கு. அமித்ஷா வந்திருக்காரு, ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, யாரெல்லாம் ஓட்டிங் சிஸ்டம்ல வந்து ஓட் பண்ண போறாங்க, நான் அதுல வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஜராகிறதும் இது போடுறதும் ஓட் பண்ண போறதும் நிறைய இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பத்தி அமித்ஷாவுடைய வருகை பத்தியும் அண்ணாமலை அந்த சீட்டிங்ஸ்ல யாரெல்லாம் உட்கார போறாங்க, இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு கூட்டணியில சேர்றது உறுதி, அவங்க கூட்டணி அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் டெப்தா பேசலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.